வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணவிருப்பது வரலாற்றை மாற்றிய ஒரு கலைஞர் லியோனார்டோ டாவின்சி. அவர் வரைந்த ஓவியங்கள் மட்டுமல்ல, அவரது சிந்தனைகள், கண்டுபிடிப்புகள், மனித மனதை புரிந்து கொள்வதில் இருந்த ஆழம் எல்லாம் அவரை வரலாற்றின் அதிசயமாக மாற்றியது. ஆனால் அவரது லாஸ்ட் சப்பர் ஓவியம் மட்டுமே இன்னும் மர்மமாக உள்ளது. அந்த ஓவியம் எங்கு வரைந்தது, அந்த கட்டிடம் என்ன, அந்த சுவர் இன்றும் எப்படி உயிருடன் இருக்கிறது என்பதை பற்றி இன்று நாம் பேசப்போகிறோம். லியோனார்டோ டாவின்சி 1452இல் இத்தாலியில் வின்சி என்ற கிராமத்தில் பிறந்தார். அவரது தந்தை ஒரு வக்கீல், தாய் ஒரு விவசாய பெண். அவருக்கு சிறு வயதிலேயே இயற்கையை பார்ப்பதில் ஒரு தனித்துவமான ஆர்வம் இருந்தது. அவர் பறவைகள் பறக்கும் முறை, நீர் ஓட்டம், ஒளி, நிழல் எல்லாவற்றையும் கவனித்து வந்தார். கல்வி அதிகமாக பெறவில்லை, ஆனாலும் தானாகவே கற்றுக்கொண்டார். பெரோஷியோ என்னும் புகழ்பெற்ற கலைஞரிடம் கலை கற்றார். அங்கேதானே அவரது திறமை வெளிப்பட்டது. அவர் ஒரு ஓவியர் மட்டுமல்ல, விஞ்ஞானி, பொறியாளர், கண்டுபிடிப்பாளர், உடலியல் ஆராய்ச்சியாளர். அவர் வரைந்த flying machine, helicopters, tank, submarine அனைத்தும் நூற்றாண்டுகளுக்கு பின்புதான் உருவாக்கப்பட்டது. மனித உடல் பற்றி அறிய அவர் மரணமான உடல்களை பிரித்து வரைந்தார். அதுதான் என்று மருத்துவத்தில் அனாட்டமிக்கல் ஸ்கெட்ச் என புகழ்பெற்றது. அவரது நோட்டு புத்தகங்கள் 13,000க்கும் மேற்பட்ட சித்திரங்கள், குறிப்புகள், சிந்தனைகள் நிரம்பி வழிகிறது. அவை இன்று உலகின் மிக முக்கியமான அருங்காட்சியகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் முக்கியமாக பார்க்க வேண்டியது The Last Supper ஓவியம் வரைந்த இடம். அது இத்தாலியின் மிலியன் நகரத்தில் உள்ளது. இது ஒரு பெரிய டொமினிக்கல் மானஸ்ட்ரி 1460இல் கட்டப்பட்டது. இதை வடிவமைத்தவர் ஆர்கிடெக்ட் கினிபோர்ட் சொலாரி. பின்னர் 1492இல் டொனாடோ பிரமாண்டே என்பவர் இதன் புதுப்பிப்பை மேற்கொண்டார். இந்த மடாலயத்தின் சுவரில்தான் டாவின்சி தனது லாஸ்ட் சப்பர் ஓவியத்தை வரைந்தார். இந்த ஓவியம் வரைந்த அறை அந்த மடாலய துறவிகள் உணவு உண்ணும் இடம். அவர்கள் தினமும் உணவு உண்ணும் முன் இயேசுவின் கடைசி இரவு உணவை நினைவு கூர்ந்தார்கள். அதற்காக அந்த சுவற்றில் இயேசுவின் அந்த தருணத்தை டாவின்சி வரைந்தார். ஓவியம் வரைந்த சுவர் வடக்கு பக்கம் உள்ளது. அதன் எதிர் சுவற்றில் இயேசுவின் பாடுகளை குறிக்கும் ஓவியம் உள்ளது. அது மோண்டோர்பானா என்பவரால் வரையப்பட்டது. அதாவது இரு சுவர்களும் ஒரு மரணம், ஒரு இரவு உணவாக அமைந்துள்ளது. 1495 முதல் 1498 வரை டாவின்சி அதை மெதுவாக வரைந்தார். அவர் புது வகையான பெயிண்ட் டெக்னிக்கை பயன்படுத்தினார். ஆயில் அண்ட் ட்ரை பிளாட்டிக் எனும் டெக்னிக்கை பயன்படுத்தினார். இதுவே அந்த ஓவியம் பாதியாக மாறிவிட்டதற்கான காரணம்.
இந்த ஓவியத்தின் கதை மற்றும் கதாபாத்திரங்களை நாம் தெளிவாக காணலாம். ஓவியம் காட்டுவது ஜீசஸ் மற்றும் 12 சீடர்கள் அமர்ந்திருக்கும் அந்திம இரவு உணவு. அந்த தருணம் ஜீசஸ் சொன்னார், அவர்களில் ஒருவர் என்னை வஞ்சிப்பார் என்று. அந்த ஒரு சொல் ஒவ்வொரு சீடரின் முகத்திலும் வேறு உணர்ச்சிகளை உண்டாக்கியது. பீட்டர் கோபத்துடன் முன்னே வந்திருப்பார். ஜான் அமைதியாக துக்கத்தில் ஆழ்ந்திருந்தார். ஜூடஸ் பின்பக்கம் சாய்ந்து கையில் வெள்ளிப்பையை வைத்திருப்பார். தாமஸ் கேள்வி கேட்பது போல கையை நீட்டியுள்ளார். ஜேம்ஸ் த கிரேட்டர் அதிர்ச்சியில் கையை உயர்த்தியுள்ளார். பர்தலமேயு முன்னாடி நின்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஜீசஸ் நடுவில் அமைதியாக தன் விதியை ஏற்றுக்கொண்ட நிலையில் அமர்ந்திருப்பார். ஒவ்வொருவரும் தனித்தன்மை கொண்ட ஒரு மனித உணர்ச்சியின் பிரதிபலிப்பு. இந்த ஓவியத்தின் பின்னால் பல ரகசியங்கள் மறைந்துள்ளன. ஜீசஸின் வலது பக்கத்தில் உள்ள நபர் உண்மையில் ஜான் அல்லது Mary Magdalene என்பதாக வாதம் உள்ளது. அவரின் முகம் பெண் வடிவத்தில் உள்ளதால், உடலின் வளைவு பெண்மைக்கேற்றவையாக இருப்பதாலும் இந்த விவாதம் இன்னும் நீண்டு கொண்டே போகிறது. இது Da Vinci Code நாவலில் மிகப்பெரிய விவாதமாக மாறியது. இயேசு மற்றும் Mary Magdalene இடையிலான இடைவெளி ஒரு வி வடிவத்தில் இருப்பதை நாம் காண முடிகிறது. அது டிவைன் ஃபெமினியன் என கூறப்படுகிறது. பெண்மையின் புதிய சக்தி என கூறப்படுகிறது. யூதாஸ் கையில் வெள்ளிப்பை ஜீசஸை விற்ற 30 வெள்ளி நாணயங்களை குறிக்கும். அவர் ஒரு மனிதனின் துரோக மனநிலையை பிரதிபலிக்கிறார். அவருக்கு மாத்திரம் கருப்பு நிறத்தை பயன்படுத்தியுள்ளார். பழைய புகைப்படங்களில் இயேசுவின் பின்னால் ஒரு வட்ட வடிவிலான ஒரு ஹாலோவை பார்க்க முடியும். ஆனால் டாவின்சி ஹாலோவை வரையவில்லை. அவர் ஜீசஸை கடவுளாக அல்ல, மனிதனாக காட்ட விரும்பினார். அடுத்ததாக இசை குறியீடை பற்றி நாம் காணலாம். 2007இல் இத்தாலி இசையமைப்பாளர் ஜியோவானி மரிய பாலா சொன்னது என்னவென்றால், The Last Supper ஓவியத்தில் சீடர்கள் கைகள், ரொட்டிகள், கிண்ணங்கள் அனைத்தும் இசை நோட்டுகளாக அமைந்துள்ளது என்றார். அந்த குறியீட்டை வாசித்த பொழுது ஒரு அமைதியான தியான இசை வந்ததாகவும் அவர் கூறினார். மேலும் இரண்டாம் உலகப் போரின் போது மிலான் நகரம் மீது குண்டு வீசப்பட்டன. அப்பொழுது மடாலயத்தின் பெரும்பாலான பகுதிகள் அழிந்தது. ஆனால் The Last Supper ஓவியம் இருந்த சுவர் மட்டும் அதிசயமாக மீண்டுள்ளது. இது வரலாற்றின் உண்மையான அதிசயம் என்கிறார்கள். டாவின்சி 1519இல் பிரான்சில் மரணமடைந்தார். அவர் சொன்ன கடைசி வார்த்தைகள், நான் கடவுளின் படைப்பை முழுமையாக வெளிப்படுத்த முடியவில்லை. அவருடைய கலை, சிந்தனை, மனிதநேயம் இன்றும் கூட உலகை ஊக்குவிக்கிறது. The Last Supper என்பது வெறும் ஓவியம் அல்ல, மனித உணர்ச்சி, நம்பிக்கை, சந்தோஷம், துரோகம், மன்னிப்பு அனைத்தையும் சேர்த்த ஆன்மீக வரலாறு. அந்த சுவர் இன்னும் மிலான் நகரில் நின்று கொண்டிருக்கிறது. பார்க்க வருவோர் இன்னும் அதில் ஒரு தெய்வீக அமைதியை உணர்கிறார்கள்.
நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Freedom Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு வரலாற்று மறைந்த ரகசியங்களை பார்க்கலாம். நன்றி.